நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா வந்து unit nine அப்படின்னு ஒரு சாப்டர் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? இதுவரையிலும் நம்ம வந்து என்ன பண்ணோம்னா வந்து இதுக்கு இந்த நீதி கட்சிக்கு முன்பு அப்படின்னு ஒரு சாப்டர் பார்த்துருக்கோம். அதோடைய தொடர்ச்சியாக வந்து நம்ம எதை பார்க்க போகிறோம்னா வந்து நீதி கட்சி அப்படின்னு ஒரு சாப்டர் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதாவது பார்த்துட்டிங்கன்னா இந்த நீதி கட்சி அப்படின்னா இதோட முன்னாடி பெயர் என்னன்னா தென்னிந்திய நல உரிமைகள் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. யா எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபதில் வந்து தென்னிந்திய நல உரிமைகள் சங்கம் அப்படின்னு ஒரு சங்கத்தை ஸ்டார்ட் பண்ணுறவங்க யாருன்னா வந்து தியாகராஜ செட்டியார், டிஎம் நாயர், அப்புறம் நடேச முதலியார். இவங்க மூணு பேரும் தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தென்னிந்திய நல உரிமைகள் சங்கம் எஸ்ஐஎல்எஃப் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது பிராமணர்கள் அல்லாதோருக்காக ஆரம்பிக்கப்பட்ட முதல் அமைப்பு தான் எதுனா வந்து தென்னிந்திய நல உரிமைகள் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. இந்த இதுதான் வந்து பிற்காலத்தில் வந்து பின் நாட்களில் வந்து நீதி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா இதோட பெயரை வந்து மாற்றுறாங்க. ஓகேங்களா? நீதி கட்சி என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஏன் நீதி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பெயரை மாற்றுறாங்கன்னா இந்த தென்னிந்திய நல உரிமைகள் சங்கம் வந்து ஒரு மூணு பத்திரிகை வெளியிட்டாங்க. என்ன பத்திரிகைனா ஜஸ்டிஸ், ஜஸ்டிஸ்னால் ஒரு ஆங்கில இதழ் அப்படின்னு ஒன்று. தமிழில் வந்து இது ஆங்கில இதழ், தமிழில் வந்து என்னென்னு சொல்லிட்டாங்கன்னா திராவிடன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதழை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. தெலுங்கில் வந்து என்னென்னா ஆந்திர பிரகாசிகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதழை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த மூணு செய்தித்தாள்லையும் மூணு செய்தித்தாள்களும் எது ஃபேமஸ் ஆகிடுச்சுன்னா வந்து நம்ம ஜஸ்டிஸ் என்ற ஒரு ஆங்கில இதழ் வந்து மிகப்பெரிய ஃபேமஸாக இருக்குது. ஓகேங்களா? அதனாலவே இதை என்ன பண்ணுறாங்கன்னா ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படின்னு சொல்கிறாங்க, நீதி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா தன்னோட பேரை மாற்றிட்டாங்க. ஓகேங்களா? இதில் பார்த்துட்டிங்கன்னா இந்த மூணு பத்திரிக்கையும் நிறுவனம் ஒருத்தவங்க, அதாவது வந்து ஃபவுண்டர் இருக்காங்க. ஜஸ்டிஸ் என்ற ஒரு ஆங்கில இதழை வந்து நிறுவன ஃபவுண்டர் யாருன்னா டிஎம் நாயர். அவர் தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஜஸ்டிஸ் என்ற ஒரு இதழை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. இது ஆங்கில இதழ். தமிழில் வந்து திராவிடன் அப்படின்னு ஒரு இதழை ஸ்டார்ட் பண்ணுறவர் யாருன்னா பக்தவச்சலம் வந்து என்ன பண்ணுறாருன்னா திராவிடன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதழை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா தெலுங்கில் வந்து ஆந்திர பிரகாசிகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதழை ஸ்டார்ட் பண்ணுறவர் யாருன்னா பார்த்தசாரதி. இவங்க தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மூணு பேர் தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இதழ்களை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. தென்னிந்திய நல உரிமைகள் சங்கம் எஸ்ஐஎல்எஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபதில் வந்து டிஎம் நாயர், தியாகராஜ செட்டி, நடேச முதலியார் இவங்க மூணு பேருமே வந்து என்னென்னா ஆரம்பிக்கிறாங்க. அந்த தென்னிந்திய நல உரிமைகள் சங்கம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் வந்து நீதி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாற்றுறாங்க. மூணு வகையான செய்தித்தாளை வந்து வெளியிடுறாங்க. யாருன்னா நீதி கட்சி, ஜஸ்டிஸ் ஒரு ஆங்கில இதழ், அதை அதை நிறுவனர் யாருன்னா டிஎம் நாயர் வந்து வெளியிட்டிருக்காரு. திராவிடன் என்ற ஒரு தமிழ் இதழை வந்து பக்தவச்சலம் வந்து வெளியிட்டிருக்காரு. ஆந்திர பிரகாசிகா என்கிற ஒரு த தெலுங்கு இதழை வந்து பார்த்தசாரதி வந்து வெளியிட்டிருக்காரு. ஓகேங்களா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் தான் தென்னிந்திய நல உரிமைகள் சங்கம் வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து தன்னுடைய பெயரை மாற்றுறாங்க. ஓகேங்களா? இவங்க தென்னிந்திய நல உரிமைகள் சங்கம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி வந்து பிராமணர்கள் அல்லாதோர் இயக்கம் அப்போ சங்கம்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அதோடைய ஃபஸ்ட்டு மாநாடு எங்கே கூட்டுறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் ஸ்டார்ட் பண்ணது. பிராமணர்கள் அல்லாதோருக்கான மாநாடு எதுனா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ஆகஸ்ட் பதினேழில் வந்து பிராமணர்கள் அல்லாதோருக்கான மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா கோயம்புத்தூரில் நடந்துச்சு. ஓகேங்களா? இது வந்து என்னென்னா வந்து நீதி கட்சியோடைய மாநாடு கிடையாது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் இருபத்தெட்டு இருபத்தி ஒம்போதில் நீதி கட்சியோட ஃபஸ்ட்டு மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா சென்னையில் நடக்குது. நீதி கட்சியோடைய ஃபஸ்ட்டு மாநாடு எங்கே நடக்குதுன்னா சென்னையில் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் பதினேழில் பிராமணர்கள் அல்லாதோர் மாநாடு எங்கே நடக்குதுன்னா கோவையில் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு டிசம்பர் இருபத்தெட்டு இருபத்தொம்போதில் நீதி கட்சியுடைய ஃபஸ்ட்டு மாநாடு எங்கே நடக்குதுன்னா நம்ம சென்னையில் நடக்குது. ஓகேங்களா? நீதி கட்சியோட ஸ்ட்ரக்சர், அதோட அமைப்பு எப்படி இருக்குது அப்படி எப்படி இருக்கும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அக்டோபரில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதோட ஸ்ட்ரக்சரை பற்றி சொல்லியிருக்காங்க. என்னன்னா ஒரு தலைவர்கள் இருப்பாங்க, ஒரு தலைவர் இருப்பாங்க, நாலு துணைத் தலைவர்கள் இருப்பாங்க, ஒரு செயலாளர் இருப்பாங்க, இருபத்தைந்து உறுப்பினர்கள் இருப்பாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் என்ன பண்ணாங்கன்னா வந்து இவங்க தான் வந்து மெம்பர்ஸ் அப்படிங்கிறாங்க. ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்க போது ஒரு தலைவர் இருக்க போகிறாங்க, நாலு துணைத் தலைவர்கள் இருக்க போகிறாங்க, ஒரு செயலாளர் இருக்க போகிறாங்க, இருபத்தைந்து உறுப்பினர்கள். இதான் வந்து நீதி கட்சியோட அமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டத்தின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் வந்து நீதி கட்சி வந்து தமிழ்நாட்டில் வந்து என்ன பண்ணுறாங்க, சென்னை மாகாணத்தில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து போட்டிடுறாங்க. அதில் தொண்ணூற்றி எட்டு இடங்களில் அறுபத்தி மூணு இடங்கள் யார் ஜெயிக்கிறாங்கன்னா நீதி கட்சி ஜெயிக்கிறாங்க. ஓகேங்களா? தொண்ணூற்றி எட்டு இடங்களில் அறுபத்தி மூணு இடங்களில் யார் ஜெயிக்கிறாங்கன்னா நீதி கட்சி ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ நீதி கட்சியுடைய முதல்வர்கள், இது போன குரூப் ஃபோரில் இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கான். நீதி கட்சியோட முதல்வர்கள் ஆர்டர் என்னன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி ஒன்றுலையும் நீதி கட்சியுடைய முதல் முதலமைச்சராக யார் இருக்காங்கன்னா சுப்புராயலு ரெட்டியார் அவர் தான் இருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது டு இருபத்தி ஒன்று முதல் முதல்வர் யாருன்னா சுப்புராயலு ரெட்டியார். அவருக்கு வந்து உடம்பு சரியாமல் இருந்த இருந்ததுனால அவர் இறந்துடுறாரு. இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ஆறு வரலையும் வந்து நீதி கட்சியுடைய சிஎம்மாக யார் இருக்காங்கன்னா ராமராயர் நிங் ரிங்கர் ரிங்கர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவருக்கு இன்னொரு பேர் வந்து என்னென்னா பனகல் அரசர் அப்படிங்கிறாங்க. அவருக்கு இன்னொரு பேர் வந்து பனகல் அரசர் அப்படிங்கிறாங்க. இருபது டு இருபத்தொன்று சுப்ராயலு ரெட்டி, இருபத்தொன்று டு இருபத்தாறு வந்து பனகல் அரசர். அடுத்தது இருபத்தி ஆறுலேருந்து முப்பது, இருபத்தி ஆறுலேருந்து முப்பது வந்து யாருன்னா சுயேட்சை வேட்பாளர் யாருன்னா சுப்ராயன் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஆட்சியை பிடிக்கிறாங்க. ஓகேங்களா? இதுக்கு இடையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்றில் சுயராஜ்ய கட்சி தொடங்கப்பட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, தேர்தல்லையும் நிற்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் என்ன பண்ணுறாங்க, வெற்றியும் அடைகிறாங்க இருபத்தி மூணு தேர்தலில். ஆனால் பட் ஆட்சி அமைக்கலை. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரலையும் யார் இருக்காங்கன்னா நம்ம நீதி கட்சியோட முதல்வராக யார் இருக்காங்கன்னா முனுசாமி நாயுடு அவர்கள் இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது டு முப்பத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு நவம்பர் அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரலையும் யார் வந்து இருக்காங்கன்னா பொப்பிலி ராஜா அவங்க தான் வந்து என்ன பண்ணாங்க தமிழ்நாட்டுடைய சிஎம்மாக இருக்காங்க. ஓகேங்களா? இருபது டு இருபத்தொன்று சுப்பராயலு ரெட்டி, இருபத்தொன்று டு இருபத்தாறு ராமராயனிங்கர், இருபத்தாறு டு முப்பது வந்து சுயேட்சை வேட்பாளர் வந்து சுப்பராயன், இருபத்தி மூணு ஜனவரி ஒன்றில் சுயராஜ்ய கட்சி ஓப்பன் பண்ணுறாங்க. முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு வந்து முனுசாமி நாயுடு, முப்பத்தி ரெண்டு நவம்பர் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரலையும் பொப்பிலி அரசர். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சுய பெரியார் வந்து என்ன பண்ணுறாருன்னா சுயமரியாதை இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை தொடங்குறாரு. முப்பத்தி எட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ஒம்பது வரலையும் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம். அதில் ஹிந்தி எதிர்த்து போராடுறதுக்காண்டி என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஹிந்தி எதிர்த்து போராடுறாரு. அதனால் வந்து இவங்களை வந்து கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சிறையில் அடைச்சிட்றாங்க. முப்பத்தி எட்டில் வந்து பெல்லாரிங்கிற ஒரு சிறையில் வந்து யார் இருக்காருன்னா பெரியார் இருக்கார். அங்கேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா நீதி கட்சியோட தலைவராக வந்து இவங்கள தேர்ந்தெடுக்கிறாங்க. எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு டிசம்பர் முப் டிசம்பர் இருபத்தி ஒம்போதில். அதுக்கப்புறம் நீதி கட்சியோடைய பெயரை என்ன பண்ணுறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஏழில் சேலத்தில் நடந்த மாநாட்டில் நீதி கட்சியின் பெயரை வந்து என்னென்னா திகா திராவிட கழகம் அப்படின்னு பெயரை மாற்றுறாங்க.